வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல ஒரு அமைச்சர் எந்த கேள்வி கேட்டாலும் ஏடா கூடமா பதில் சொல்லி மிக மோசமான உடல் மொழியில மக்களை அவமானப்படுத்துகிறவர் ஒருத்தர் இருக்கார்னா அது நிச்சயமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். யார் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் வராது, அவமானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி பல மேடைகளை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. மிக சமீபத்துல ஒரு சின்ன பையன் ஜிஎஸ்டி குறித்து ஒரு கருத்து கேட்டதுக்கு ரொம்ப ஓவரா பேசி அப்புறம் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட சங்கிலே மிதி வாங்கி இருக்கிறாங்க. அதை பேசாம இருக்க முடியாதுல்ல, அதை தாங்க நம்ம பேச போறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்போதும் மக்களுக்கு எதிரான கருத்து கொண்டவர்களாக இருப்பார்கள். பாஜகவினுடைய ஆரிய பார்ப்பனியத்தினுடைய மொத்த உருவமும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். எந்த இடத்துலனாலும் போய் சண்டைக்கு நிப்பாங்கங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தெலுங்கானாவுல அவங்களுடைய தேசிய செயற்குழு கூட்டம் நடக்குது. அங்க போனவங்க அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ரேஷன் கடைக்கு போறாங்க. ரேஷன் கடைக்கு போய் பொருள் எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். ஏற்கனவே ரேஷன் கடைக்கு போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க இந்த கும்பல்லாம். பொருள் எப்படின்னு செக் பண்றதுக்கு பதிலா ரேஷன் கடையில மோடி படத்தை ஏன் வைக்கவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டு ரேஷன் கடையில சண்டைக்கு போய் நிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டரை வர சொல்லி அவரை பொதுமக்கள் மத்தியில அசிங்கப்படுத்திட்டாங்க. நாங்க எவ்வளவு காசு கொடுக்கறோம் தெரியுமா, நீங்க மோடி படத்தை வைக்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரை அசிங்கப்படுத்தி எவ்வளவு காசு கொடுக்குறாங்க சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டு போனாங்க. அந்த போட்டோவை பாருங்க. நமக்கு என்ன, மோடி படத்தை எல்லா இடத்துலயும் வைக்கணும், எல்லா இடத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டணும்ன்றதுல ரொம்ப தெளிவா சங்கி கும்பல் இருக்கும். ஆனா எதுக்கு ஒட்டணும்? நீங்களா போடுற ரேஷன் கடையில உங்க படத்தை ஒட்டிக்கலாம். ஆனா இது மாநில அரசினுடைய நிதியிலும் சேர்ந்து நடக்குது ரேஷன் கடை. எதுக்காக போய் மோடி படத்தை ஒட்டணும்? எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட ட்ரை பண்றீங்க? அப்படி கேள்வி கேட்டுட்டு மறுநாளே அன்றைக்கு தெலுங்கானா மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் அவர்கள் சிலிண்டர்ல மோடி படத்தை ஓட்டிட்டார். வச்சு செஞ்சது. சிலிண்டர்ல மோடி படத்தை ஒட்டி மோடி ஜீன் போட்டு ஆயிரத்தி நூறு அப்படின்னு ஒட்டி அசிங்கப்படுத்திட்டாரு. ஊர் ஊரா எடுத்துட்டு போய் பாருங்க.
இப்படி அசிங்கப்பட்டவங்க தான் இந்த அம்மா. அது இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்தா சொல்லவே வேணாம், வேற லெவல் அவமானப்பட்டு போவாங்க. அது அவங்களுக்கு வழக்கமா பழகி போன ஒன்னா போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜிஎஸ்டி விளக்க கூட்டம், தொழிலதிபர்கள் தொழில் செய்யற எல்லாரையும் கூப்பிட்டு நடத்துறாங்க. ஒரு விளக்க கூட்டம் எதுக்கு போடுறீங்க? இங்க வியாபாரிகள் சந்திக்கக்கூடிய, வணிகர்கள் சந்திக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படின்னு தானே நீங்க போட்டிருக்கணும். ஆனா கேள்வி கேட்கறவங்கள பூரா முகரை உடைச்சிட்டு மன்னிப்பு கேட்க வச்சீங்கன்னா அதுக்கு என்ன கூட்டம் பேரு? அதத்தான் அங்க நடத்துனாங்க. கோவையில முதலாளிகள், அந்த தொழில் நிறுவனங்கள் நடத்துறவங்க அத்தனை பேரையும் வச்சு சி ஜிஎஸ்டி கூட்டம் நடக்குது. அதுல நிர்மலா சீதாராமன், நம்ம அக்கா வானதி சீனிவாசன் எல்லாரும் இருக்கிறாங்க. இதுல இந்த கூட்டத்துல அன்னபூர்ணா ஹோட்டல் முதலாளி ஒரு கேள்வி வைக்கிறார். ஏங்க காரத்துக்கு பன்னெண்டு சதவீதம் போட்டிருக்கீங்க, ஸ்வீட்டுக்கு வெறும் அஞ்சு சதவீதம் தான் போட்டிருக்கீங்க. எங்களுக்கு ஒரு குடும்பம் வந்து காரம் ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா எங்களுக்கு பில்லு போடவங்களையும் கம்ப்யூட்டர் திணறி போகுது. அதுலயும் ஒரு பன்னு கொடுக்குறீங்க, பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஆனா இந்த பன்னுக்குள்ள வைக்கிற கிரீமுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் போடுறீங்க. அதே மாதிரி அதுக்கு வைக்கிற ஸ்வீட்டா தடவுற ஜாமுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ். இது எப்படி நாங்க கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க கேட்கிறாரு. சொல்லிட்டு வர்ற வாடிக்கையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பண்ணை கொடுத்துட்டு ஜாமையும் இங்க பட்டரையும் நீங்களே கொடுத்துருங்க, நாங்க அதை தடவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. பாருங்களேன்,
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன், கடை நடத்த முடியல. அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க.
சொன்னாரா இவர்? அவர் பாஷை, அவர் சொன்ன உடல் மொழியை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கம்மான்னு அவர் சொல்லி முடிக்கிறாரா, எல்லாம் பயங்கரமா சிரிக்கிறாங்க. இது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அவமானமா போச்சு. உடனே இந்த அம்மா என்ன பண்றாங்க, அவரை மறுநாள் கூப்பிட்டு அவரை மிரட்டல் விட்டு அவரை அவமானப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சாங்க. பாருங்களேன். இதே கோயம்புத்தூர்ல சூலூர்ல ஒரு இளைஞர், அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த இளைஞர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து. அந்த இளைஞர் பெயர் அருண் சந்திரன். இந்த அருண் சந்திரன் வந்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, அம்மா நீங்க வந்து செமி கண்டக்டர் என்று சொல்லக்கூடிய மின்னணு பொருள்களை வைக்கிற ஒரு சிப்பு, அதை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க ஏன் அதை இந்தியாவுல உற்பத்தி செய்யக்கூடாது, அதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு அறிவார்த்தமா ஒரு பையன் கேள்வி கேட்கிறாரு. இந்த அம்மா மெம்பர்ஷிப் போட போட்டவங்க, அதாவது பாஜகவுல உறுப்பினர் சேர்க்கைக்கு போனவங்க. இந்த கேள்வி கேட்டோடனே கொந்தளிச்சுட்டாங்க.
அது எப்படி என்னை கேட்கலாம்? நீங்க டெல்லிக்கு வாங்க, நான் எல்லா ஆவணங்களையும் கொடுக்குறேன், படிச்சுட்டு என்கிட்ட பேசுங்க. என்ன இதா கேள்வி, இதா பதில்? உங்ககிட்ட கேட்ட கேள்வி கேள்வி என்னன்னா, செமிகண்டக்டர் ஏன் நம்ம உற்பத்தி செய்ய முடியாதுன்னு. இப்ப தமிழ்நாட்டுல செமிகண்டக்டர் உற்பத்தி செய்கிற ஆலைகள் நிறுவப்பட்டுருச்சு. ஆனா அந்த கேள்வியை ஒரு நிதியமைச்சர்கிட்ட கேட்டா பதில் சொல்ல வக்கே இல்லாம அந்த பயலை மிரட்டிட்டு இதை யாரும் வீடியோ எடுக்க கூடாதுன்னு வேற மிரட்டினாங்க பாருங்க.
இல்ல, நீங்க மனு கொடுத்தீங்களா?
தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துட்டு இன்னொரு பிரஸ் மீட்ல தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடங்கள்ல வெட்டிக்கிட்டு சாகுறாங்க, ரோட்டுல கேஸ்ட் வார் நடக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பள்ளிக்கூடத்துல வெட்டிக்கிட்டு சாகுறாங்க, ரோட்ல வந்து சாதி வாரை நடக்குது, சாதி சண்டையெல்லாம் நடக்குது, சாதி கலவரம் நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே அதே சமயத்துல தமிழ்நாட்டுல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குதுங்க. அப்ப தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு பூசி முழுகுறாங்க. அப்படி சொல்ல வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்துல வெட்டிக்கிட்டு சாகுறாங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது, அதாவது சாதி சண்டை நடக்குது ரோட்டுல அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே நம்ம பத்திரிகையாளர் ஒருத்தர் டக்குன்னு எந்திரிச்சு, மணிப்பூர்லியாமா, மணிப்பூர்லியா மேடம் அப்படின்னு கேட்டுவிட்டார். மணிப்பூரை பத்தி பேச உங்களுக்கு வக்கு இல்ல, முதுகெலும்பு இல்ல. இன்னைக்கு வரைக்கும் பிரதம மந்திரி ஒருபோதும் மணிப்பூரை பற்றி பேசல. மணிப்பூரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கல நாடாளுமன்றத்துல. நாடாளுமன்றத்துல போராடி அந்த வாய்ப்பை உருவாக்கிய போது அதை உட்கார்ந்து கேட்டு பதில் சொல்வதற்கு பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வரல. உட்கார்ந்து அல்லு சில்லு ஐம்பத்தாறு பேரும் பதில் சொல்லிட்டு தெரியுதுங்க. அத்தனையும் குறுக்கு மறுக்க பதில் சொல்லுதுங்க. இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் கனிமொழி வந்து வைக்கிறாங்க. என்ன கேள்வி வைக்கிறாங்க? மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. நூத்துக்கணக்கான பெண்கள் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க, அது வேற. முழு நிர்வாணமாக ரோட்ல அழைச்சிட்டு வந்து அவங்கள பாலியல் சுரண்டல் செஞ்சதை அவங்க கேள்வி எழுப்பும் போது, நீங்க மட்டும் என்ன, நீங்க செய்யலையா, ஜெயலலிதாவை வந்து சட்டமன்றத்துல வச்சு அப்படின்னு அந்த கதையை சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை முறைங்க திருநாவுக்கரசு இதுக்கு பதில் சொல்லிட்டாரு. ஒரு முழு நீள பேட்டியே இருக்கு. நாங்க திட்டமிட்டு கலவரம் பண்ண தான் வந்தோம். அப்ப அந்த ஒரு இதை தட்டி விட்ட உடனே கலைஞர் விழுக போயிட்டாரு.
அந்த ஸ்டாண்டை தட்டி விட்டாங்க. கலைஞர் நின்னு பேசுற அந்த கீழே ஒரு சின்னதா ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்குமா, அதை தட்டி விட்டாங்க. கலைஞர் தவறி விழுந்துட்டாரு. உடனே அவர் தவறுனோடனே எல்லாரும் புடிச்சிட்டாங்க. அவரை கூட்டிட்டு போய் அறையில உட்கார வச்சுட்டாங்க. இதை பார்த்தோடனே அடிச்சிட்டாங்களோ அல்லது தள்ளி விட்டுட்டாங்களோன்னு நினைச்சிட்டு திமுகவுல பின்னாடி இருக்கிறவங்க புத்தகத்தை தூக்கி எறிகிறாங்க. புத்தகத்தை தூக்கி எறியும் போது இவங்க இவரு செங்கோட்டையன், இந்த திருநாவுக்கரசு எல்லாரும் அந்த அம்மாவை மறைச்சு நிக்கிறாங்க, அவங்க மேல படாம. அது தாண்டியும் ஒரு புஸ்தகம் அவங்க தலையில பட்டுருச்சு. இதுதான் அங்க நடந்தது. புஸ்தகம் தலையில பட்டோடனே அவங்களுக்கு சுருட்ட முடியா, டப்புன்னு வெளியே வந்துருச்சு. இதை பல முறை பெட்டியில சொல்லியிருக்காங்க. கேட்ட கேள்வி என்ன? மணிப்பூருக்கு ஏன் போகல? மணிப்பூரை பத்தி ஏன் பேச பயப்படுறீங்க? மணிப்பூர்ல இருக்கிற பெண்களுக்கு ஏன் நியாயம் கொடுக்க மாட்டீங்க? மணிப்பூர்ல ஏன் ரெண்டு வருஷமா கலவரம் நடந்துட்டே இருக்கு? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கற்று போய் நிர்மலா சீதாராமன் இந்த நடந்த இங்க தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நடந்ததாக பரப்பப்பட்ட பொய்யையே அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த அம்மா தான் இங்க என்ன கேக்குறாரு நம்மாலு, மணிப்பூர்லயான்னு கேட்டுவிட்டாரு ஒரு பத்திரிகைக்காரர். பாருங்க,
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்க பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல. இங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க.
உடனே அந்த அம்மா கொதிச்சிட்டாங்களே, கொதி கொதின்னு கொதிச்சிட்டாங்க, கொந்தளிக்கிறாங்க. அதுல அந்த அம்மா சொல்றாங்க, குதர்க்கமா நான் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது இடையில இடையில கேள்வி கேட்காதீங்க, பயந்துட்டு ஓடிட மாட்டேன், பதில் சொல்றேன். எவ்வளவு திமிரு, எவ்வளவு தெனாவட்டா. அதே தாங்க நடந்துச்சு சமீபத்துல. ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்கிறாரு, ஒரு ஜிஎஸ்டி குறித்து விளக்கம் சொல்றாங்க. போன தொடர்ந்து அதுக்கான விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்துடுறாங்க இந்த கூட்டம். அதுல ஒரு சின்ன பையன் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க ஜிஎஸ்டிய மொத்தமா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி, மொத்தமா நீங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி சில துறைகள்ல டெஸ்ட் பண்ணிருக்கலாம். இந்த ஜிஎஸ்டி இப்படி போட்டா மக்களுக்கு கட்ட முடியுதா, எளிமையா வரி வசூல் செய்ய முடியுதா, எளிமையா கணக்கு பார்க்க முடியுதான்னு நீங்க என்ன பண்ணிருக்கணும், சில துறைகள்ல அதை ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அதை போட்டு அதுல நிறை குறைகளா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒட்டுமொத்த துறைகளுக்குமான ஒரு வரியாக அதை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்ல மொத்தமே ஏழு பர்சன்டேஜ் தான் வரி வசூல் செய்யப்படுது. நீங்க தான் சொன்னீங்களே வெளிநாட்டெல்லாம் பார்த்து நாங்க எல்லாத்தையும் சரி பண்ணி மாத்திட்டு இருக்கோம் அப்படின்னு, அதனால இன்னும் எவ்வளவு காலம்தான் ஆகும் ஜிஎஸ்டி குறையிறதுக்கு இந்தியாவுல அப்படின்னு கேட்டார். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு சின்ன பையன் படிக்கிறவரு, அவர் தெரிஞ்ச பாஷையில தெரிஞ்ச பாணியில ஒரு கேள்வியை கேட்கிறார்.
பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை இன்டகிரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஐடியா.
எத?
இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் மேம், இதை வந்து ஒரு ஒரு செக்டாரா நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்டகிரேட் பண்ணிருக்கலாம்னு ஒரு சின்ன ஐடியா.
அண்ட் அதர் கண்ட்ரீஸ் நம்ம பார்த்தா நம்ம பார்த்து அவங்கள பார்த்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இன் ஃபியூ இயர்ஸ் இப்போ சிங்கப்பூர்ல இருக்க மாதிரி slab rate seven perfect slab rate seven percent வச்சிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு நம்ம இன்னும் எவ்வளவு இயர்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்.
ஷார்ட்டா கேளுங்க. ஆ, வாங்க.
எனக்கு தெரியலங்க எவ்வளவு யோசனை.
வேற வேற கேளு கேளுங்க.
நீங்க கேக்குற கேள்வி நீங்க சிங்கப்பூர்ல இருந்தா கேட்டிருக்க முடியாது. இல்லைங்க, ஒரு நிமிஷம். சிம்பு சிங்கப்பூர்ல இருந்திருந்தா நீங்க இப்ப கேக்குறீங்க பாரு கேள்வி கேட்க முடியாது. ஜனநாயகத்துல இதையும் கேட்கவும் முடியும். ஐயா நீங்க சொல்றீங்க ஏழைங்களுக்கு நீங்க பாக்கலைங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏங்க இன்னைக்கே கொண்டு வந்தீங்க ஜிஎஸ்டி அப்படின்னு கேட்க முடியும். நல்லா ஆச்சுன்னா நாங்க எல்லாரும் பொறுப்புங்க அப்படிங்களா.
இந்தியா மேம்.
ஏதாவது குற்றம் ஆச்சுன்னா ஐயா மோடி தப்பு பண்ணிட்டாருங்கன்னு சொல்லலாம்.
இல்ல
இதெல்லாம் நடக்கும். இது ஒரு நிமிஷங்க, இதெல்லாம் நடக்கும். அதனால ஜனநாயகத்துல இருக்கும்போது இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் போதே நம்ம முன்னுக்கு அடுக்கு வைக்கணும், ஒரு ஒரு ஸ்டெப் வைக்கணும் அப்படின்ற முயற்சியும் நம்ம பண்ணலாம். எந்த கவர்மெண்ட் வேணாலும் பண்ணணும், மோடி கவர்மெண்ட் மாத்திரம் இல்ல.
இல்ல கேள்விகள் எழுப்புறது ஜனநாயகத்துல இருக்கிற ஒரு விஷயம் தானே.
நான் அதுக்குதான் பதில் சொல்றது உட்கார்ந்து இருக்கேங்களா
கேள்வி சிங்கப்பூர்ல கேட்க முடியாது அப்படின்றது இல்ல.
முடியாது.
இல்ல
ஆமா, நான் சொல்றேன் உங்களுக்கு, சைனா சிங்கப்பூர் போல.
இந்தியா சிங்கப்பூர் கிடையாது. இந்தியா வந்து ஜனநாயக நாடு, இங்க எல்லா ரைட்ஸும் இருக்குது.
அவர் சிங்கப்பூர் இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
இதுக்கு இந்த அம்மா என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லப்பா, ஜிஎஸ்டி நாங்க அப்படிதான் போட்டோம், அப்படிதான் நாங்க ரிசர்ச் பண்ணி தான் போட்டோம், அதனால யாருக்கும் பெரிய பாதிப்பு இல்ல, ஜிஎஸ்டினால பூத்து குலுங்குது, இப்படிதானே பதில் சொல்லியிருக்கணும். ஆனா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டி பத்தி பேசல, இப்ப சிங்கப்பூர்ல ஏழு பர்சன்டேஜ் தான் பிளாட்டா வரி போடுறாங்கன்னு சொன்னார்ல, உடனே அதை புடிச்சுக்கிட்டாங்க. அதை புடிச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, சிங்கப்பூர்ல எல்லாம் நீங்க இப்படி கேள்வி எல்லாம் கேட்க முடியாது, உங்ககிட்ட கேட்ட கேள்வி என்ன, ஜிஎஸ்டிய குறைக்கிறதுக்கு எந்த ஆண்டு குறைப்பீங்கன்னு கேட்கிறான் அந்த சின்ன பையன். நீங்க என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சிங்கப்பூர்ல எல்லாம் இந்த கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா இந்தியா ஒரு ஜனநாயக நாடுன்றனால நீங்க பாட்டு கேட்கலாம், எதை வேணாலும் சொல்லலாம், நான் நீங்க நல்லா இருந்துச்சுன்னா எங்களால தான் ஆச்சுன்னு சொல்லலாம், கெட்டு போச்சுன்னா மோடியால தான் ஆச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாம் தேவையா? இதுவா பதில்? உடனே டக்குன்னு பக்கத்துல இதையெல்லாம் ஒருங்கிணைத்த கார்த்திகை செல்வன் டக்குன்னு கேட்கிறாரு, இந்தியா ஒண்ணு சிங்கப்பூர் இல்லையே, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, கேள்வி கேட்க இங்க உரிமை இருக்குல்ல அப்படின்னா பாருங்க. மூஞ்சி தொங்கி போச்சு, மூஞ்சி தொங்கி போச்சு. போரிடம் பூரா அதிகாரத்திமுறை காட்டி அசிங்கப்படுறதே இந்த அம்மாவுக்கு வழக்கம். அவர் கேட்ட உடனே முகத்தை எங்க வச்சுக்குன்னு தெரியல, மூஞ்சி தொங்கிருச்சு. இப்ப நமக்கு என்ன தோணுது தெரியுங்களா? ஆரிய பார்ப்பனியத்தினுடைய ஒரு அப்பட்டமான முகம்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க எப்பவுமே யார் கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்வதை விட சுத்தி வளைச்சு வேற ஒரு கேள்வி கேட்பது, சுத்தி வளைச்சு வேற ஒரு பதிலை சொல்வது, இல்லை என்றால் கேள்வி கேட்டவர்களை மிரட்டுவது, கேள்வி கேட்டவர்களை மன்னிப்பு கேட்க வைப்பது, இது ஒரு அரசியலுக்கு அழகில்ல, அதுவும் ஒரு அமைச்சருக்கு சுத்தமா அழகில்ல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் தெரிஞ்சுக்கணும். நேத்து இந்த வீடியோ வைரல் ஆச்சுங்க, தமிழ்நாடு முழுவதும் வைரல் ஆயிருக்கு. திரும்ப திரும்ப லட்சக்கணக்கில் மக்கள் இதன் மீது பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்க ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் குறைச்சிக்கோங்க, எளிமையா இருங்க, மக்கள்கிட்ட அடக்கி வாசிங்க.